இடத்துல நீங்க அந்த சர்ச்சையை க்ளோஸ் பண்ணிடலாம் நீங்க பேசி இந்த லாஃபிங் ஸ்பிரிட் அந்த கேட்குறேன். அப்புறம் நீங்களும் அதுக்குள்ள போனீங்க இல்லையா? அந்த வீடியோலாம் அந்த சாட்சியில் சொல்லியிருந்தாங்க, வீடியோ எடுத்து காட்டினேன் நம்ப மாட்டாங்க அப்படின்னு. ஸோ அதெல்லாம் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஸோ சர்ச்சை க்ளோஸ் பண்ணிடலான்னு நான் நினைக்கல.
சரி சரி சரி.
நான் என்ன நினச்சேன், சரி இது நமக்கு ஒத்து வர மாட்டேங்குது, சரி நம்ம ஒதுங்கிக்கலாம். பாம்பேல வச்சு நாங்கள் ஒரு ஃபேமிலி ட்ரிப், ஒரு ஹாலிடேக்கு தான் போனோம். ஆனால் அங்கே நாங்கள் வந்திருக்கோம்னு தெரிஞ்சு ஒரு group of young boys and girls called us over. வாங்க நீங்கள் கட்டாயம் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு ஈவினிங்க்கு மட்டும் வாங்க. ஸோ we went there. அங்கே ஜோம் பண்ணுறாங்க.
ம்
அங்கே ஜோம் பண்ணும்போது திருப்பி அங்கே இங்கே நம்ம சர்ச்சில் என்ன நடக்குதுன்னு அந்த சர்ச்சில் இருக்கவங்க யாருக்குமே தெரியாது.
ம்.
அங்கே ஜோம் பண்ணுறாங்க, லாஃப்டர் பிரேக் அவுட் ஆகுது. இவங்க கை வைக்கிறாங்க, யார் மேலெல்லாம் ஜோம் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் கீழே விழுறாங்க. ஒரு ஸ்பிரிட் மூவ் இருக்குன்னு தெரியுது. எனக்கு வந்து போச்சு, இங்கேயும் திருப்பி வந்து இப்படி செய்கிறாங்க அப்படின்ட்டு நான் அந்த ஹாலை விட்டு வெளியில் போனேன்.
<laughs> ஓகே ஓகே. சரி சரி சரி. ம்
அப்போ I heard God சே, திருப்பி உள்ளே போ அப்படின்ட்டு.
ம்
ஸோ நான் திருப்பி உள்ளே வந்தேன். இவங்க கூப்பிட்டாங்க, இங்கே வா, ஏன் இந்த பொண்ணுக்கு ஜோம் பண்ணு அப்படின்ட்டு.
ம் ம். ஓகே.
ஸோ அந்த பொண்ணுக்காக நான் ஜோம் பண்ணுறேன்.
ம்
அவள் மேலே கை வச்சு நான் ஐ ரிலீஸ் ஜாய் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொன்னாங்க, jesudian சொன்னாங்க.
ம்
So I placed my hands on her. நான் சொன்னேன் ஐ ரிலீஸ் ஜாய் அப்படின்னு சொல்கிறேன். அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஏதோ ஃபீல் பண்ணுறேன், ஹெவியாக ஃபீல் பண்ணுறேன், என் பாடி வெயிட்லெஸ் ஸ்விங் ஆகுது.
ம் ம்
அப்போ நான் நினைக்கிறேன் எனக்கு என்ன நடக்குது அப்படின்ட்டு.
ம்.
Say I release joy. So திருப்பி சொல்கிறேன் ஐ ரிலீஸ் ஜாய் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பொண்ணுக்கு ஜோம் பண்ணுறேன். The next thing I knew was நான் தரையில் இருக்கிறேன், சிரிச்சிட்டு இருக்கிறேன், பயங்கரமாக சிரிக்கிறேன், அன்கன்ட்ரோலபிளாக சிரிக்கிறேன்.
ஓ. ம்.
அப்போ என் மைண்ட் சொல்லுது, ஏய் இதை தான் நீ இத்தனை மாதம் ரெசிஸ்ட் பண்ண, இதுக்கு எதிராக தானே இருந்த, இப்போ என்ன நீ விழுந்து சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு என் மைண்ட் சொல்லுது.
ஆ. ம்.
ஆனால் உள்ள இருந்து நான் ஏதோ ஃபீல் பண்ணுறேன்,
ஆ.
இது வந்து ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு எனக்கு தெரியுது.
ஓகே.
அப்போ நான் ஏசப்பாட்ட சொன்னேன், ஏசப்பா நான் உங்களை ரெசிஸ்ட் பண்ணேன், ஆனால் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, you one அப்படின்னு நான் ஏசப்பாட்ட சொல்கிறேன்.
ம்.
அப்போ he said no, we won, நான் ஜெயிக்கல, நம்ம ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னார்.
சரி சரி. ஓகே.
So the conversation I had with the Father when I was having that laughter, that completely changed my life.
ம். Okay.